Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம CS ranked தான் விளையாட போகிறோம். வாங்க மேட்ச்குள்ளே போகலாம். இப்போ நம்ம WH இன்றைக்கி நம்ம G18 தான் எடுத்திருக்கோம். ரொம்ப ஜாம வருது. வாங்க போகலாம். இங்கே போய் நின்றுக்கலாம். எல்லோரும் கமெண்ட். எனக்கு ஒரு டவுட்டு காய்ஸ், எனக்கு அந்த பிங்க் டைமண்டை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த பிங்க் டைமண்ட் எதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரில. அதெல்லாம் அந்த சாண்டினோ வச்சு நான் யூஸ் பண்ணதில்லை. அதான் இந்த சாண்டினோ வச்சு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஐயோ எனிமி செத்துட்டோம், வந்துட்டோம். வாங்க பின்னாடி வந்துட்டான். அவ்வளோதான், நம்ம செத்துட்டோம் தான். அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க போதான். இது வந்து இதை பண்ணுதோ அவ்வளோதாங்க, நம்ம செத்துட்டோம். அவ்வளோதான், வேஸ்ட் ஆஃப் டைம் பேசுகிறது. டம்மி பாபு. சரி காய்ஸ், அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம் வாங்க. மோஸ்ட்லி அடுத்த மேட்ச் மினியூசி அதான் எடுப்பேன். வாங்க போய் ஃபஸ்ட்டு என்னென்ன கன்று இருக்குன்னு பார்ப்போம். மினியூசி இருக்குது, அப்புறம் நான் அதையே எடுத்துருவோம். போகலாம். நம்ம சல்லன் ரொம்ப இப்படி ஏறிட வேணாம், கொஞ்சம் வெளிலே நின்று போவோம். ஐயோ வாங்க போகலாம். போகலாம். இங்கே உட்காந்துரும். ஐயோ க்ளோவால் வாங்க மறந்துட்டேனே. பார்த்துக்கலாம் விடுங்க. இப்போ சாண்டினோவை போடுவோமா வேணாமா? நம்மளே போயிடுவோம். இப்போ அங்கே இனிமே இருக்கேன், இப்போ ஏறுவோம் வாங்க. பின்னாடி ஓசி அடிச்சிட்டான் காய்ஸ். நாக் டவுனு. ஐயோ பிளேயர் 1 என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வாடா வாடா வாடா. எவ்வளோ இல்லை, இங்கே வராத. பேர் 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 அவனை போய் அடி. அவ்வளோதான், அவங்க தான் ஜெயித்தாங்க. சரி வாங்க போகலாம், அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம் விடுங்க. இந்த மேட்ச் நம்ம கன்ஃபார்ம் பூயா அடிப்போம். சாரி, பூயாவே அடிக்க மாட்டோம். ஏன்னா பூயா அடிக்க மாட்டோம்னு சொன்னால் தான் நம்ம அடிப்போம் பூயா. வாங்க போகலாம்.
இப்போ வந்து நம்ம அந்த கண்டெய்னர் கிடக்கும் தெரியுமா, அங்கே போயிடும். அங்கே போன வாட்டி போன மேட்ச் போன வீடியோ பார்த்தா தெரியும், அந்த கண்டெய்னரில் தான் நம்ம MP5 3 சிப்பை போச்சு 3 பேரை கில்லு எடுத்திருப்போம். நம்ம அங்கேயே போவோம், போன வாட்டி மாதிரி நடக்குதான்னு பார்ப்போம். இங்கே தான் எப்பயும் வருவானுங்க. இதே மாதிரி தான் ஒரு அவசரம் கொடுக்க போணுச்சு அப்பையும். என்னடா ஒரு பையனுமே காணும், சரியில்லையே. அடிச்சு சொல்கிறேன், இந்த மேட்ச் நம்ம தோற்றுருவோம். அடிச்சு சொல்கிறேன். இப்படி சொன்னால் தான் நம்ம ஜெயிப்போம். அதனால தான். ஐயோ எனிமி வந்துட்டான். நம்ம மெடிக்கிட்ட சுற்றுவோம், மெடிக்கிட்ட சுற்றுவோம், வாங்க வாங்க. ஐயோ மெடிக்கிட்ட சுற்றுவோம். இந்த பக்கம் வர வந்துட்டான். அவ்வளோதான் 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 அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க போதும். பரவாயில்ல, இன்னும் ஒரு ரவுண்டு இருக்குது, அதில் பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ வாங்க, என்ன கன்று எடுக்கலாம்? MP5 எடுப்போம் வாங்க. MP5 3 chip போட்டுப்போம். அடுத்து க்ளோவல்னு ஒரு 2 வாங்குவோம். 2 தான் வாங்க முடியுமோ? இந்த இப்போ என்ன எனக்கு இந்த மேப்பே அப்படியே சின்னதான மாதிரி இருக்குது காய்ஸ். இந்த அப்டேட் வந்ததுக்கப்புறம் எனக்கு நல்லா தான் இருக்குது ஒரு பக்கம். இருந்தாலும் எனக்கு ஒரு இந்த ரெட் ஜோன் எனக்கு பிடிக்கல. நெருப்பு மாதிரி இருந்தாலும் எனக்கு அது பிடிக்கல. ப்ளூ ஜோன் தான் நல்லாயிருக்கும். அங்கே எனிமி இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ இங்கே எனக்கு ஒரு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. அங்கே மாடு அதுவும் அந்த வீட்டில் இருக்கியாடா பானே. மெடிக்கிட் நம்ம சுத்தம் வேணாம், மெடிக்கிட்லாம் வேணாம். அவ்வளோதான்டா. சிக்கல் சிக்கல்னு சொல்ல முடியாது, நான் தான் முக்கால்வாசி டேமேஜ் கொடுத்தேன். நல்லா தான் அடிச்சிருக்கோம். ஐயோ பின்னாடி இப்போ ஏன்டா சாண்டினோ யூஸ் பண்ணேன்? ரிவைல் பண்ணுவோம், ரிவைல் பண்ண. ஐயோ இப்போ நான் வேணா, எனிமி வந்தாலும் வருவானுங்க. இப்போ ரிவைல் பண்ணுவோம். ஐயோ முன்னாடி பார்த்தனா பின்னாடி பார்க்கலையே. அவ்வளோதான். யார் இருக்கா? இதான் கண்டிப்பாக தோற்றுரும், கண்டிப்பாக தோற்றுரும். இது 1 vs 1 பண்ணது, இது 1 vs 3. ஆனால் தான் சொன்னேனா. சரி வாங்க. என்னது இது ஃபஸ்ட்டா? நம்ப முடியலையே. சரி 14 ஸ்டாருக்கு போயிட்டே எப்படியாச்சும் ரேங்க் ஏற்றணும். எல்லோரும் நம்மளோட வாலெட்டை பார்க்கணும்னு சொன்னீங்க, வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், வேணாம். ஃபஸ்ட்டு வாலெட்டை பார்ப்போம்.
இதான் நம்மளோட பண்டல் கலெக்ஷன். ஒராச்சிமாரு, ஜிராயா, அந்த நீல கலர் பண்டிலு, இது கியூபு, இன்ஃபினிட்டி ரிங்கு, இது பிடி சாரு, இது infinity ring 7, sorry 7th anniversary. இன்னொன்று ஒரு பிடி சாரு. இதுவும் இது சும்மா டூப்ளிகேட்டுங்கிற பாருங்க. ஓசி கேர்ள் வண்டரில் இது ஒன்று வச்சுருக்கோம், இது ஒன்று வச்சுருக்கோம், இது ஒன்று வச்சுருக்கோம், இது ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய டாப் அப் பிளேயர்லாம் இல்லை காய்ஸ், ஏதோ பண்ணுவேன். இன்னொன்று இந்த ஃபுல் பண்டிலில் இதான் வச்சுருக்கேன். எமௌண்ட்லாம் ஒன்றும் நம்ம அவ்வளோலாம் வச்சிடல காய்ஸ், இவ்வளோ தான் வச்சுருக்கோம். வேறு எதுவும் இல்லை காய்ஸ். இதுக்கு மேலே கலெக்ஷன்ஸ் ஒரு பேக் வச்சுருக்கேன். எனக்கு இது ரொம்ப ஃபேவரட் பேக் இது. அடுத்து எனக்கு கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது காய்ஸ், அதான் காய்ஸ். ப்ரொஃபைல். சரி காய்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்லி சாரி காய்ஸ், நம்மளோட கில்டு பார்க்குறீங்களா? நம்ம கில்டு ஒன்று இவ்வளோ பெரிய கில்டுனால சின்ன கில்டு தான் இது. வந்து நம்மளோட இது யூஐடி எல்லாம் பார்த்துக்கோங்க. 325 இருக்குது, கொஞ்சம் போட்டு பார்த்து கொஞ்சம் பண்ணுங்கள் காய்ஸ். இன்னொன்று சிஎஸ் பார்த்துக்கோங்க எல்லாத்தையும். MP5, MP40 இதெல்லாம் நம்ம வந்திருக்கோம். க்ரோஸா. சரி, அடுத்துமா நம்ம அச்சீவ்மெண்ட்டு இதில் போவோம். லீடர் போர்டில் பாருங்கள், 4வது இடத்துல உள்ளோம். பிஆர்லாம் நம்ம விளாட்றதில்ல, ரொம்ப நாளாயிட்டு. சிஎஸ் தான் 5வது இடத்துல உள்ளோம் எலிமினேஷன்ஸில். சிஎஸ்ல 3வது இடமா? எப்பாடி நானும் இவ்வளோ பொய்யா அடிச்சிருக்கேன். எல்லாரும் அவ்வளோ பெரிய கில்லாம் இல்லை காய்ஸ். பிஆரில் நம்ம விளாட்றதில்ல. சிஎஸ்ல நம்ம எத்தனாவது இடம்? நம்ம எங்கேயோ இருக்கோம், 11வது இடம். போயா பாஸ்லாம் நம்ம ஒன்றும் போடல, 6வது இடத்துல இருக்கோம். ஓ, இது லெவலா? இல்லை நம்ம இருக்க முடியாதுப்பா, ஏன்னா நம்மளாம் அவ்வளோ பெரிய பிளேயர் இல்லை. நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ ட்ரெஸ் வச்சுருக்கீங்க, ஏன்டா இவ்வளோ மொக்க ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னு. நான் வந்து ஐடி வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துருந்தேன். அவன் இந்த பண்டில் போட்டிருந்தான், நானும் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டேன். வாங்க, இன்னொன்று இந்த பிங்க் டைமண்ட் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அந்த பிங்க் டைமண்ட் என்ன பண்ணணும்னு சொல்லி அதை அப்படியே நம்மளோட இதுக்கு அனுப்பி விட்ருங்க, கமெண்ட் பண்ணிடுங்க.